ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஷாலோம் சபையின் ஆராதனையை உலகெங்கிலும் இருந்து பங்கெடுக்கிற அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுனுடைய ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் பரிபூரணமாய் கிடைப்பதாக. உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஞானமும் சகோதரர் இயேசுனுடைய ரட்சிப்பும் பரிபூரணமும் உங்கள் அனைவருக்கும் கிடைப்பதாக. வாழ்த்துக்கள். சரி, இன்றைய தேவ செய்திக்கு நேராய் கடந்து செல்வோம். கடந்த 2 வாரங்களாக கிறிஸ்து இயேசு ஜெபம் செய்ய சொல்லி கொடுத்தார். அதை பற்றி நாம் பார்த்துட்டு வரோம். முதலாவது, நீயோ ஜெபம் செய்யும்போது உன் அறை வீடுகளை மூடி நீ உள்ளே சென்று அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவிடத்தில் அந்தரங்கத்தில் நீ பேசும்போது பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார்னு பார்த்தோம். அந்த அந்தரங்கம், அறை வீடு என்பதையெல்லாம் நம்முடைய தேகத்தின் அங்கங்கள் தான் பார்த்தோம். சரிங்களா? அடுத்து பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு பார்த்தோம். பரமண்டலம் என்றால் நம்முடைய அறிவு ஞானம் உற்பத்தி ஆகிற புருவ மத்திக்கு உள்ள ஒரு ஜோதியா, ஜோதிகளின் பிதாவா, ஒரு ஜீவ ஆற்றலாக இருக்கிறாரு. அந்த பரம் என்பது வெளிப்புறத்தில் பிரபஞ்சத்தில் பார்த்தோம்னா மிக பெரிய அளவு இருக்குது. அந்த அண்டத்தில் இருக்குது. அதே சக்தியானவர் இந்த பிண்டத்தில், இந்த தேக பிண்டத்துக்குள்ளே புருவ மத்தியில் ஒளியாற்றலாக இருக்கார். இது பரமண்டலம் என்று பார்த்தோம். பரமண்டலங்களில் வாசம் பண்ணுகிற எங்கள் பிதாவே. அடுத்து, கடவுளை நாம் பிதா என்று நம் முன்னோர்களால் அழைக்க முடியவில்லை. கடவுளை பிதா என்று அழையுங்கள் என்று சொல்லி கொடுத்தது கிறிஸ்து இயேசு தான். அவருக்கு முன்பாக அப்படி ஒரு வழிபாடு செய்ய அனுமதி இல்லை. ஏன்னா பாவ மனுஷனாக இருந்ததுனால பிதாக்கும் மனுஷாலுக்கும் ஒரு தடுப்பு இருந்தது. நியாயப்பிரமாணம் என்கிற ஒரு தடுப்பு வந்துடுச்சு. அதனால் கடவுளை எங்கள் சொந்த பிதா என்று அழைக்க மாட்டார்கள். அவர்கள் ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன், முன்னோர்களின் தேவர்களாக தான் பார்த்தாங்க. சொந்த பிதா என்று அழைக்க ஒருவருக்கும் அந்த துணிவு வரல. பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி மக்களுக்கு நல்வாழ்க்கையை சொல்லி கொடுத்து அவருடைய பாவங்களுக்கு ஜீவாதார பலியாக கிறிஸ்து இயேசுவையை அனுப்பி அவர் பிதாவினுடைய வார்த்தைக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நியாயப்பிரமாணங்களை தங்களுடைய தேகத்தாலே நிறைவேற்றி. திருப்புங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷம். கிறிஸ்து இயேசு எதற்காக வந்தார்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க, 17ஆம் வசனத்தை
17 நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்கதரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன்.
எதற்கு வந்தாரா?
மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தை ஒருவராலும் நிலைப்படுத்த முடியல. அதுவே கடவுளுக்கும் நமக்கும் பகையாக சுவராக வளர்ந்துருச்சு. அதை யாராச்சும் ஒருத்தர் நிறைவேற்றினாங்க. அப்படி நிறைவேற்றிட்டா அவங்க மூலமாக நமக்கு பிதாவிட்ட சேர ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஆனால் மனுஷனால முடியல. ஆனால் பூமியின் மனுஷனால் அது முடியலை. கிறிஸ்து இயேசு வந்து நியாயப்பிரமாணத்தை அவமானப்படுத்தாமல் அதை முழுமையாக நிறைவேற்றுவதற்காகவே வந்தார். ஏன் தெரியுமா? 18.
18 வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்திலுள்ளதெல்லாம் நிறைவேறுமளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
கற்பனையில் உள்ள அந்த 10 கட்டளையும் வாழ்வியலாக நிறைவேற்றாத வரைக்கும் பாவம் தீராது. அதில் ஒரு எழுத்து கூட மாறுமானா இந்த உலகமே அழிஞ்சு போயிடுங்கிறார். அப்போது அந்த பிரமாணம் தான் நமக்கு மறுஜென்ம வாழ்க்கையை கொடுக்குது. அது நம்மால் செய்ய முடியல. கிறிஸ்து இயேசு வந்து அதே போல் வாழ்ந்து பிதாவின் நாமத்தை மகிமைப்படுத்தி எங்கும் நன்மை செய்கிறவர்களாக சுற்றி திரிந்து பிதாவின் நாமத்துக்கு மகிமை உண்டாக்கி நியாயப்பிரமாணத்தை முழுமையாக வாழ்ந்துட்டார். தேவாலய திரைசீலையை கிழித்து முன்னோடினார். அங்கு இவருடைய ரத்தமே கேரோபின் சேரோபின் மேலே தெளிக்கப்பட்டது, 10 கட்டளை மேலே தெளிக்கப்பட்டது. அங்கு அன்றையோடு அந்த பாவம் நீக்கப்பட்டது. பிதாவுக்கு மகிமை உண்டாகும்படி இதை செஞ்சிட்டார். பிதாவே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. யார் அந்த நாமத்தை முதல் மகிமைப்படுத்துதுன்னா கிறிஸ்து இயேசு. அவரால் தான் அந்த நாமம் மகிமைப்படுத்தப்பட்டது. அப்போது கிறிஸ்து எதற்காக வந்தார்? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தார். அவர் நிறைவேற்றி முடிச்சதுனால உன்னதங்களில் பிதாவின் வலது வாரிசில் உட்கார பாக்கியம் வந்தது. அவர் மட்டும் அங்கே உட்காராமல் நம்மையும் அங்கே உட்கார வைக்க வெளிப்படுத்தலில் படித்தோம் இல்லையா, அவருடைய சொந்த இரத்தத்தினால் நம்மை பாவமர கழுவி பிதாக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரிகளுமாக மாற்றினார். அப்படி இந்த மாபெரும் ரட்சிப்பை, இந்த பெரிய விஷயத்தை நாம் அசட்டை பண்ணாமல், கவனிக்காமல், இதில் நாட்டம் இல்லாமல் விட்டுடாதீங்க. மறுபடியும் உங்களுக்காக பாவ நிவர்த்தி நடக்க போகிறதில்ல. அதனால் கவனத்தோட அவர் வரும் நாள் வரைக்கும் அவர் சொல்லி கொடுத்த ஒவ்வொரு வார்த்தையும் கை கொள்ளுங்க. அப்படி கை கொள்ளும்போது இங்கே கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படும். கிறிஸ்துவின் மூலமாக நாம் பிதாவை வேண்டிக் கொள்ளும்போது நாம் வேண்டிக் கொள்ளுகிற அத்தனையும் அவர் முழுமையாக நிறைவேற்றுவார். அப்பொழுது அங்கே பிதா நாமம் மகிமைப்படும். பாருங்க, வியாதிப்பட்டவங்களை கிறிஸ்து இயேசு சொஸ்தமாக்குறார். சூம்பின கையுடையவங்க, சப்பானி, குஷ்டரோகம் பிடிச்சவங்க, கண்ணு தெரியாதவங்க, பெரும்பாடு உள்ள மரித்தவர்களையும் உயிர்ப்பிக்க செஞ்சார். நாயனூரில் ஒரு வாலிப பிள்ளை, ஜெப ஆலய தலைவருடைய மக லாசர், இவங்களையெல்லாம் அவர் உயிர்ப்பிக்கவே செஞ்சார் இல்லையா? அப்படி செய்யும் பொழுதெல்லாம் இது என்னால், என் ஜபத்தினால அப்படின்னு இல்லை, என் பிதாவினுடைய நாமத்தினால நான் செய்கிறேன், பிதா இங்கே மகிமைப்படுகிறார்.
வியாதிப்பட்டவங்களை சுத்தம் பண்ணும்போது பேதுரு கேட்குறாரு, இந்த வியாதி வருத்தமெல்லாம் இது இவனால் வந்ததா, இவனுடைய தாய் தகப்பனால் வந்ததான்னு கேட்டார். அதாவது இவன் செஞ்ச பாவத்தில் வந்ததா, இல்லை இவங்க அப்பா அம்மா செஞ்சாங்களா அந்த பாவமும் சேர்ந்து வந்ததா? கிறிஸ்து என்ன மாதிரி பதில் கொடுக்குறாரு பாருங்க. இங்கு பிதா மகிமைப்பட போகிறார், அதை மட்டும் பாருனார். இந்த பாவம் இவனால் வந்தால், இவனுக்கு முன்னாடி வந்ததா, இதெல்லாம் இல்லை. இப்போ இங்கே பிதா மகிமைப்பட போகிறார். என்ன? அவருக்குடைய வியாதி சுஸ்தமாக்கப்படுகிறது. யார் மூலமாக? பாவமற்ற கிறிஸ்து பிதா கிட்ட வேண்டிக்கும் போது பாவம் உள்ள மனுஷனுடைய பாவங்கள் நீக்கப்படுது. பாவம் நீக்கப்பட்டதும் இல்லாமல் அவருக்கு தேக சுத்தியும் கிடைக்குது இல்லையா? இதை தான் நடைமுறை சாட்சியாக வைக்கிறார். இது போல் நீங்களும், நான் எப்படி பிதாவை மகிமைப்படுத்துகிறேனோ அதுபோல் நீங்களும் அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நீங்கள் அவரை மகிமைப்படுத்தும் போது உங்களுடைய சொல்லும் செயலாக மாறும். நீங்கள் அப்படி மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த என்ன ஆகும்னாக்கா, முதல் உங்கள் தேக சுத்தி நடக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும். வாழ்க்கையில் நாம் அனுபவிக்க வேண்டிய அத்தனையும் மேம்பாடான விஷயங்கள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்கும், கல்லூரி முடித்த பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல திருமணம் நடக்கும், நல்ல பிள்ளைகள் பிறக்கும், நல்ல அருமையான வீடு கட்டி அருமையும் இனிமையுமான அந்த வீடுகளில் அறை வீடுகள்லாம் நிறைஞ்சிருக்கும், திருப்தியாக வாழ்வாங்க. உன் ஆத்மா வாழ்கிறது போல் நீ வாழ்ந்து எல்லாவற்றிலும் சுகம் பெறு. அந்த சுகம் கொடுக்க தான் கிறிஸ்து வந்தார். அவர் உபதேசத்தின்படி வாழும்போது அங்கு பிதா மகிமைப்படுகிறார். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. யார் மகிமைப்படுத்தணும்? மனுஷால் தான் மகிமைப்படுத்தணும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க தான் மகிமைப்படுத்தணும். தாவீது பாடுறாரு, மலைகளே கர்த்தரை துதியுங்கள், கடல்களே கர்த்தரை துதியுங்கள், நதிகளே கர்த்தரை துதியுங்கள் இல்லையா? அவங்கெல்லாம் கர்த்தரை துதிக்கணுன்ற அவசியமே இல்லை. வானங்களே கர்த்தரை துதியுங்கள் அப்படிங்கிறார். அவங்கெல்லாம் கர்த்தரை துதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து அவைகள் கரெக்டாக பிதாவினுடைய சித்தத்தின்படி எல்லாம் இயங்கிட்டு வருது. நம்ம தான் நம்ம சித்தத்தின்படி இயங்கி பிதாவுக்கு எதிர்ப்பாகணும். பிதாவை நம்ம தான் துதிக்கணும், அவங்களாம் துதிக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் சரியாக இருந்தால் இந்த இயற்கை சரியாக இருக்கும். அப்போது பிதாவினுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன பண்ணணும்? கிறிஸ்து சொல்லி கொடுத்த வாழ்வியல் முறையை கடைப்பிடிக்கணும். அப்படி கடைப்பிடிச்சா என்ன நடக்கும்? நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே பிதா உங்களுக்கு என்னது தேவை என்று அறிந்து எல்லாவற்றையும் பரிபூரணமாக நிறைவேற்றுவார். ஆமென். அப்படி வாழ்ந்தால் பிதாவுடைய நாமம் பரிசுத்தப்படும் இல்லையா? சரி, அடுத்த வசனம் மத்தேயு 6:10 வசனத்தை வாசிப்போம்.
10 உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக அப்படின்னா ஒரு அரசியல் அமைப்பு அமைக்க போகிறாரு, அங்கே ஒரு ராஜா வர போகிறார் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒவ்வொரு தனி மனுஷனுடைய தேகமே ராஜ்யம்தான். தேவன் ஆளுகிற ராஜ்யம் புறம்பே இருக்கிற இந்த உலகத்தில் இல்லை, மனுஷனுடைய தேகத்துலேயும் அறிவுலேயும் ஆத்மாலேயும் உயிர்லேயும். புரியுதுங்களா? இங்கே தான் தேவராஜ்யம் வரல, இங்கே தான் தேவராஜ்யம் வரணும். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. எப்படி? உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில், அதெல்லாம் சரியாக செய்து. இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து எல்லா கிரக அமைப்புகளும் பாருங்கள் சீராக செயல்படுது. பரமண்டலங்களில் எல்லா அமைப்பும் படைப்பும் சீராக செயல்படுது. எங்கே பிரச்சனை நடந்தது? மனுஷால்கிட்ட தான் பிரச்சனை நடந்தது. பாருங்கள், இந்த பால் மண்டலம் என்கிற பிளேஸில் உள்ள இந்த பால் மண்டலம் 9 கிரகங்கள் அமைந்திருக்கிற சூரியனை மையப்படுத்தி நம்ம சூரியன்லேருந்து 3வது கிரகம் பூமியாக இருக்கிறோம். இது எல்லாமே பரத்தில் தான் இருக்குது. இதெல்லாம் எங்கே இருக்குது? பரத்தில் இருக்குது. இப்போ பூமி எங்கே இருக்குது? கீழே இருக்குது, ஆகாசம் மேலே இருக்குது. அப்படி தானே எண்ணுறோம்? அதெல்லாம் இல்லை, பூமியும் அந்த இடத்துல தான் இருக்குது. இந்த பால் மண்டலங்கிற இந்த 9 கிரகமே அந்த இடத்துல தான் இருக்குது. இதுக்கு கீழேயும் ஒன்றும் இல்லை, பூமி கீழேயும் ஒன்றும் இல்லை, மேலேயும் ஒன்றும் இல்லை, எல்லாம் காலி பிளேஸ் தான். அப்போ இது எல்லாம் எங்கே இருக்குது? பரமண்டலமாகவே வேலை செஞ்சிட்ருக்குது. எப்படி? அவருடைய சித்தத்தின்படி தோற்றுவிப்ப காலத்திலேருந்து இந்நாள் வரைக்கும் சரியாக வேலை செய்யுது. அப்போ தப்பு எங்கே நடக்குதுன்னா, இதில் வாழற நம்ம தான் கடவுளுக்கு விருப்பம் இல்லாத செயல்லாம் செஞ்சுருந்தோம். ஆனால் இப்போ அப்படி இருக்கக்கூடாது. உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எல்லாரும் சொல்லுங்கள், பூமியில். பூமியில்னா இந்த தேகத்தில், என் தேகத்தில், என் அறிவில், என் உயிரில், என் ஆத்மாவில், என் ஜீவனில், என்னுடைய சிந்தையில், என்னுடைய அனைத்திலும் உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் செயல்படுத்துவீராக. புரியுதுங்களா? இப்போ அப்படி நம்ம முழுசாக அப்படி ஒப்பு கொடுத்துட்டோம்னா என்ன நடக்கும்? கடவுள் நம்மளை ஆளட்டும் அப்படின்னு முழுசாக எந்த கேள்வியும் கேட்காம, எந்த முறுமுறுப்பும் இல்லாமல் அப்படியே ஒப்பு கொடுத்தா என்ன ஆகும்? இந்த உலகத்தை, இந்த பூமியை தேவன் ஆட்சி செய்வார். நம்முடைய தேகம், தேக கணுக்கள், இந்திரியங்கள், உள் இந்திரியங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலும் அவருடைய சித்தம் முழுமையாக செயல்படும். இயேசு ஒரு ஓமை கதை சொன்னார். அதில் ஒரு மனுஷனுக்கு அசுத்த ஆவி பிடிச்சிருந்துதான்.
அந்த மனுஷனுக்கு ரட்சிப்பை பற்றின சுவிசேஷம்லாம் சொல்லி அந்த அசுத்த ஆவியை விரட்டிட்டாங்க. இப்போ அந்த மனுஷன் சுத்தமாயிட்டான். அவனுக்குள் தேவ வசனம் இல்லாததுனால் நாம் எப்படி மறுபடியும் வாழணும், ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு அந்த தேவ செய்தியை அவன் கேட்காம, ஒருவேளை சபைக்கெல்லாம் வரல போல இருக்குது, போதனையெல்லாம் கேட்கல போல இருக்குது. அவனுக்குள்ள அந்த தேவ செய்தி தங்காததுனால, ரட்சிக்கப்பட்ட பிறகு அவன் எப்படி வாழணும்னு தெரியாததுனால அந்த வீடு வெறுமையாக இருந்ததான். அந்த மனுஷனுடைய உடம்பை வீடுன்னு சொல்கிறாரு. கடந்த வாரம் கூட நாம் இந்த தேகத்தை என்னன்னு சொல்லியிருந்தோம், இது 9 ஓட்டைகள் கொண்ட அறை வீடு இல்லையா? அறை வீடுன்னா இந்த தேகம்தான். அப்போ அந்த வீடு சுத்தம் பண்ணி அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அவனிலிருந்து புறப்பட்ட அந்த அசுத்த ஆவி வனாந்தரத்தில் சுற்றி திரிஞ்சு தண்ணிலும் மோசமான 7 ஆவியை கூட்டின்னு வந்துடுச்சான். வந்து பார்த்தா என் வீடு அலங்கரிக்கப்பட்டிருக்கு, ஆனால் உள்ள தேவ வசனம் இல்லாததுனால தன்னிலும் மோசமான 7 ஆவி மறுபடியும் பூந்துக்குச்சான். அப்படின்னா முதல் இருந்த கெட்ட பழக்கத்துலேருந்து அவனை நீக்கிட்டோம், சரியாயிட்டான். இப்போ தேவ வசனம் அவனுக்குள்ளே இருந்து தான் மறுபடியும் எப்படி வாழணுங்கிற அந்த விழிப்புணர்வு இல்லாததுனால முதல் இருந்ததை காட்டிலும் இப்போ 7 விதமான கெட்ட பழக்கத்தில் விழுந்துட்டானான். அதனால தான் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்துவனுடைய வசனம் உங்களுக்குள் தங்கும்படியாக நீங்கள் உங்கள் செவி, மனம், ஆன்மா, உயிர் இதையெல்லாம் ஒப்பு கொடுங்க. கடவுளுக்கு அப்படி ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்களை அவர் வழி நடத்தும் போது நீங்கள் எல்லா நன்மையும் பெறுவீங்க. அப்போ நாம் எப்படி இருப்போம்னா, கிறிஸ்து இயேசு இங்கே எப்படி வாழ்ந்தாரோ, நம்முடைய கோத்திர பிதாக்களுக்கெல்லாம் என்னென்னலாம் மகிமை கிடைச்சதோ, என்னென்னலாம் வாழ்வு கிடைச்சதோ, அதை காட்டிலும் அதிகமாகவும் தீர்க்க தரிசிகள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க சொல்லால் இந்த பிரபஞ்சத்தை அசைச்சாங்க இல்லையா, அது போல் வாழ முடியும். அதுக்கு என்ன பண்ணோம், உம்முடைய ராஜ்யம் என் தேகத்தில் எனக்குள் வருவதாக அப்படின்னு முழுசாக ஒப்பு கொடுக்கணும். உடலை கொடு, உள்ளத்தை கொடு, உற்சாகமாக இல்லையா? ஒன்றை கொடு, ஒப்பு கொடு, சந்தோஷமாக. ஏன் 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 அப்படி கொடுக்கணும்? அதிலே தேவன் பிரியமாக இருக்கிறார் இல்லையா? நீங்கள் அப்படி கொடுத்தீங்கன்னா தேவன் அதில் பிரியமாக இருக்கிறார். உடலையும் உள்ளத்தையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒப்பு கொடுத்தீங்கன்னா தேவன் உங்களை ஆட்சி செய்ய அவர் பிரியமாக இருக்கிறார். அப்போ அவர் ஆட்சிக்கு கட்டுப்படும் போது இங்கு அவர் நாமம் மகிமைப்படும். இந்த இயற்கையெல்லாம் அவருடைய சொல்லுக்கு எப்படி செயல்படுதோ அது மாதிரி நம்முடைய சொல்லுக்கும் செயல்படும். நம்முடையன்னு சொன்னால் என்னங்க இது ஆச்சரியமாக இருக்குது, அது எப்படிங்க செயல்படணும்? கிறிஸ்து இயேசு ஒரு வார்த்தை சொன்னார்னா அப்படியே நடக்குது இல்லையா? யாக்கோப்பும் பேதுரும் மீனவருங்க. ராத்திரி முழுக்க வலை போட்டு மீன் தேடுறாங்க, ஒன்றும் கிடைக்கல.
காலையில் அந்த இடத்துல இயேசு போகிறார். சாப்பிட மீன் இருக்கா அப்படின்னு. அப்போது ரா முழுக்க நாங்கள் பிரயாசப்பட்ட மீன் கிடைக்கல அப்படின்னு இயேசு சொல்கிறாரு. படகை கொஞ்சம் ஆழத்தில் செலுத்துங்க, இப்போ வலையை போடுங்கன்றார். அவங்க சொல்கிறாங்க, போதகரே நாங்கள் ரா முழுதும் பிரயாசப்பட்டுட்டோம். சரி பரவாயில்ல, இப்போ நான் சொல்கிறேன் வலையை போடுங்கன்றார். வலையை வீசி போட்டாங்க. மீன்களுக்கு இவர் கட்டளையிட்டார். அந்த மீன்கள்லாம் வந்து இந்த வலையில் மாட்டி 2 படகு நிறையிறது போல் மீன் வந்துருச்சு. யாக்கோபும் பேதுருவும் வாரி கொட்டுறாங்க. இயேசு சொன்னார், போதும், மட்டும் போதும் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு மீன்கள் கிடைச்சது இல்லையா? இந்த மீன்கள்ங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், பொருளாதாரம் எல்லாமே உள்ளடக்குங்க. படகு தான் நம்ம வாழ்க்கை. கடல் தான் இந்த உலகம். இந்த உலகங்கிற படகு நம்முடைய குடும்பம். நாம் இந்த உலகத்தில் ஜெயிக்கிறதுக்காக நிறைய பிரயாசப்படுறோங்க. அதை தான் பேதுரும் யாக்கோபும் சொல்கிறார், ரா முழுக்க நாங்கள் போராடிட்டோம், ஒரு மீன் கூட வலையில் மாட்டல. அதுபோல் தான் நம்முடைய இயல்பு வாழ்க்கையில் இந்த உலகத்தில் தேவையான பொருளாதாரத்தை பெற்று நாம் சந்தோஷமாக வாழ பல ஆண்டுகள் பல முயற்சிகள் எடுக்கிறோம். ஆனால் அந்த செல்வமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியல இல்லையா? இது ஏன் அப்படி ஆகுதுன்னா, என்னுடைய சுயத்தில் என்னுடைய அறிவில் நானாக இது செயல்படும் போது விளங்குதுங்களா? ஆமென். என்னுடைய செயலில் நான் ஜெயிப்பேன், நான் என்னுடையது, இது என் அறிவு, என்னுடைய செயல், என்னால் நடக்குது அப்படிங்கிற அந்த சுய எண்ணங்களை நாம் மேற்கொண்டு அதை துணையோட இந்த உலகியோட இந்த உலகத்தில் இருக்கிறவனோட சேர்ந்து நாம் போராடும் பொழுது அது வியாகுலத்திலையும் வருத்தத்திலையும் ஏமாற்றத்திலையும் கொண்டு போய் விடுது. ஆனால் கிறிஸ்து இயேசுவோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றும் இல்லை, இந்த படகை இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் கொண்டு போ. என்ன ஆழத்தில்? இந்த உலகியலுடைய ஆழத்துக்குள்ளே போ. அங்கே போய் என் தேவன் எனக்கு எல்லாவற்றையும் நிறைவாக செய்து கொடுப்பார் என்று பிதாவை நம்புங்க. அவர் தானே இந்த உலகம். இந்த உலகம் அவரால் உருவாக்கப்பட்டது தானே. அவர் சொல்கிறாரு, இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் போங்க. என்ன? இறை நம்பிக்கைங்கிற ஆழத்துக்குள்ளே போங்க. கடவுளே, இந்த உலகியல் போல் நான் வாழ மாட்டேன். இந்த உலகம் சொல்லி கொடுக்குற எந்த ஒரு முயற்சியை நான் எடுக்க மாட்டேன். அதனுடைய பாடுகள் எல்லாம் ஏமாற்றமும் மனித கொலைப்பாடுகளும் தான். ஆதி முதல் மனித கொலைப்பாடாக இருக்கிறான் யார்? பிசாசானவன். இந்த உலகத்தான் இருளில் நம்மளை கொண்டு போய் விட்டுடுவான். ஆனால் அவனுடைய சொற்படி இல்லாமல் என் கடவுளுடைய சொற்படி நான் வாழறேன். அதை சொல்லி கொடுத்தவர் யார்? கிறிஸ்து இயேசு. இந்த உலகம் யாருக்காக படைக்கப்பட்டது? வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவை முன்னிட்டு சொல்லுகிறது, இந்த உலகம் இவருக்கென்றும் இவரை கொண்டும் படைக்கப்பட்டது. அப்படின்னா அத்தனையுமே கிறிஸ்துவ தானே. இது அத்தனைக்கும் சொந்தக்காரர் சொல்கிறாரு, இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் போ.
இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் போ, இந்த உலகம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் ஜெயிக்கிற ஜெயம் எது அப்படிங்கிற விசுவாசத்தை பிடிச்சிக்கோ. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். என்ன விசுவாசம்? கிறிஸ்து இயேசுவின் மேலே உள்ள நம்பிக்கை, அவர் பிதாவை கொண்டு இந்த பூமியை அசைக்க பண்ணின அந்த நம்பிக்கை, அதை விடாத பிடி. அதை பிடிக்கணும்னா இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் நீ பார்த்துட்டல, இன்னும் கொஞ்சம் ஆழமாக போ. அங்கே போய் இந்த உலக மத்தியில் போய், இந்த உலகியல் மத்தியில் போய் எல்லா மக்களுக்கும் முன்னாடி இருந்து நான் நம்புகிற கடவுள் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார். இதுதான் கொஞ்சம் ஆழத்தில் போங்க. கொஞ்சம் ஆழத்தில் போன உடனே நான் நம்புகிற கடவுள் இந்த உலகியலில் உள்ளவர் போல் அல்ல, அவர்களிலும் எங்களை மேன்மையாக நடத்துகிறார் என்று உங்களுடைய வாழ்க்கை மேன்மைப்படும்போது அங்கே தேவன் மகிமைப்படுகிறார். கடவுள் சொல்கிறாரு பழைய ஏற்பாட்டில், என் நாமத்தை வீதியிலே வழங்காத இரு. இயேசுவும் சொல்கிறாரு, கர்த்தர் நாமத்தை வீதியில் வழங்காத இரு. சந்தை வெளிகளில், ஜப ஆலயங்களில், வீதியில் வழங்காத இரு. அப்போ எப்படி அவர் நாமம் மகிமைப்படும்? நீ வாழுற வாழ்க்கையை, உன் வாழ்க்கையை, உன் குடும்பத்தை, உன்னுடைய செயலில், உன்னுடைய தர்மம், தானம், இதையெல்லாம் பார்த்து இந்த உலகம் சாட்சி கொடுக்கும். அவர் நம்புகிற கடவுள் அவரை முழுமையாக ஆசீர்வதித்திருக்கிறார். பொருளாதாரத்திலும் இருப்பிடத்திலும் செல்வத்திலும் உடையிலும் எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்திருக்கிறார். அதை கொண்டு அவர் செய்கிற அனைத்துமே கடவுள் மகிமைப்படுகிறார். ஆமென். புரியுதுங்களா? இந்த ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறுங்க. இதை தான் இயேசு சொல்கிறாரு, படகை கொஞ்சம் ஆழத்தில் கொண்டு போ, இந்த உலகம் ஆழத்துக்குள்ளே போ. இந்த உலகம் படுகிற பாடு இல்லை, கடவுள் கொடுக்குற ஆசீர்வாதம். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட கூட வேதனையை கூட்டார். இந்த கடவுளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஐஸ்வர்யமாக வாழ்கிறதுக்கு எவ்வளோ பாடுபடுறாங்க. சில பேர் தப்பும் தவறுமாக செஞ்சு இந்த உலகத்தான் கற்றுக் கொடுக்குற கெட்ட செயல்களெல்லாம் ஈடுபட்டு கடைசியில் அதை அனுபவிக்க முடியாமல் சிறைக்கு செல்கிறாங்க இல்லையா? ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், ஆனால் அதனோட வேதனையை கூட்டார். ஏன்? அவர் நேர்மையான வழியில் உங்களை வழி நடத்துவார், உங்கள் கைகளை ஆசீர்வதிப்பார், தொழிலை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய ஆரோக்கியத்தை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாவித நன்மைகளும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். புரியுதுங்களா? அவன் உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல் எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாக இரு. இதுக்கு தாங்க இயேசு வந்தார். அப்படி வாழும்போது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அவருடைய ராஜ்யம் இந்த பூமியில் எனக்குள்ளே வரணும்னா நீங்கள் இவ்வளோ ஒப்பு கொடுக்கணும். உங்கள் படவை கொஞ்சம் ஆழத்தில் கொண்டு போகணும். அவர்கிட்ட கொண்டு போயிட்டு, இது நானும் இல்லை, என்னை உங்களிடத்துல ஒப்பு கொடுத்துட்டேன், உம்முடைய ராஜ்யம் எனக்குள்ளே வருவதாகன்னு நீங்கள் முழு மனசோடு அங்கே ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்தா என்ன நடக்கும்?
ரெண்டு படவத்தனையாக நிறைஞ்சுது. புரியுதுங்களா? இந்த வாழ்க்கையும் இம்மையும் மறுமையும் சேர்ந்து நிறைவாயிடும். அதான் ரெண்டு படவு. இம்மையில் இந்த வாழ்க்கை, இந்த பூமியில் வாழறமே இந்த வாழ்க்கையும் நிறைவாக இருக்கும், மறுமையில் பரலோக வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். ரெண்டு படவத்தனையும் நிரம்பி வழியும். ஆமென். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இது உங்களுக்காக உலக தோற்றத்துக்கு முன்னாடியே விதிக்கப்பட்ட விதி. இது கிறிஸ்து இயேசுவின் மூலமாக வாரி வழங்குகிறாரு. அள்ளி கொண்டு போங்க. உங்களை முழுமையாக கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய ராஜ்யமும் நீதியும் முதலாவது தேடி இவைகளை பெற்று செல்லுங்கள். ஆமென். பாருங்கள், இயேசு கிறிஸ்து போல் அவருக்கு முன் வாழ்ந்தவங்க கூட அற்புத அடையாளங்கள்லாம் செஞ்சாங்க. மோசையே 10 அற்புதம் செஞ்சார் இல்லையா? அதுபோல் எலியா, எலிசா இவங்கெல்லாம் அற்புதங்கள் செஞ்சாங்க. அவங்க எல்லாம் இந்த பூமியின் ராஜ்யத்தை அசைக்க பண்ணாங்க இல்லையா? கிறிஸ்துவனுடைய பரிபூரணத்தை பெறாத அவங்களாலேயே இதெல்லாம் செய்ய முடியும்னா, கிறிஸ்துவின் பரிபூரணத்தை, அவருடைய பரிசுத்த ரத்தத்தை பெற்ற நம்மால், நம்முடைய வார்த்தையால் நம்ம வாழ்க்கையை சரி பண்ண முடியாதா? சிந்திச்சு பாருங்கள். கண்டிப்பாக முடியும் இல்லையா? அவங்க கிறிஸ்துவுக்கு முன்னிருந்த இவங்களே இதையெல்லாம் செய்யும்போது கிறிஸ்துவுக்கு பிறகு வந்த கிறிஸ்துவின் இரக்கத்தை பெற்ற நமக்கு அவர்களை காட்டிலும் அதிக நன்மை உண்டு. அவருடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை பாவமற கழுவி பிதாக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கின அவருக்கு என்றென்றும் மகிமை உண்டாவதாக இல்லையா? அந்த மகிமையை பெற்ற நாம கிறிஸ்து வாழ்ந்தது போல வாழும்போது நம் மூலமாக கிறிஸ்து மகிமைப்படுகிறார், கிறிஸ்துவின் மூலமாக பிதா மகிமைப்படுகிறார். ஆமென். எதுக்காக இந்த வேதம் கற்றுக்கிறோம்? எதுக்காக ஒவ்வொரு வாரமாக வேதத்தை பற்றி எடுத்து சொல்கிறாங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை போல் நமக்கு நடைமுறை மாற வேண்டும். அவர் எப்படி இந்த பூமியில் வாழ்ந்தாரோ அது போல் யோகியராகவும் நல்லவராகவும் வல்லவராகவும் கொடுப்பவராகவும் அன்பு செலுத்துகிறவருமா நம்ம வாழ ஆரம்பிக்கணும். அதில் கிறிஸ்து மகிமைப்படுவார், கிறிஸ்து மூலமாக பிதா மகிமைப்படுவார் இல்லையா? ஒவ்வொரு ஜபம் முடியும் போதும் கிறிஸ்துவின் மூலமாக வேண்டிக் கொள்ளுகிறேன் நல்ல பிதாவே அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? அப்போ கிறிஸ்துவை நமக்கு தெரிஞ்சிருக்குது, கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை நம்ம வாழறோம். கிறிஸ்துவை பார்க்குறது போல் பிதா நம்மளை பார்க்குறாரு. இவ்வளோதான். ஆதலால் உம்முடைய ராஜ்யம் வருவதாக, பரமண்டலங்களிலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் என்னுடைய தேகத்திலும் என் அறிவிலும் என் ஜீவனிலும் என் ஆத்மாவிலும் செய்யப்படுவதாக என்று வேண்டினால் அந்த ஜபம் பிதாவின் செவிகளுக்கு எப்பொழுதும் கேட்கும். அவர் செவி திறந்தே இருக்கும். உங்கள் வேண்டுதலுக்கேற்ப பிதா உங்களுக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். ஆமென். சரி, அனைவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய பரிபூரண அன்பும் பரிசுத்தாவினுடைய ஞானமும் கிறிஸ்துவனுடைய ரட்சிப்பும் முழுமையாக பெறுவதாக. உலகெங்கிலும் இருந்து ஷாலோம் சபையின் ஆராதனையில் பங்கெடுத்த அத்தனை கிறிஸ்துவுக்கு அன்பான அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பரிபூரணமாக கிடைப்பதாக. ஆமென்.
You are my strength when I am weak. You are the treasure that I seek. You are my all in all. Seeking you as a precious jewel. Lord, to give up, I'd be a fool. You are my all in all. Taking my sin, my cross, my shame, rising again, I bless your name. You are my all in all. And when I fall down, you pick me up. When I am dry, you fill my cup. You are my all in all. Jesus, Lamb of God, worthy is your name. Jesus, Lamb of God, worthy is your name. Oh.